அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய காரைக்கால் தெற்கு தொகுதிக்குட்பட்ட காமராஜர் சாலையை அழகுபடுத்த வேண்டும், மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்து ஏறத்தாழ 3 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு இப்பொழுது ஓரளவுக்கு அந்த பணியை தொடங்கினோம். தொடங்கி ஓராண்டு காலம் நெருங்கிவிட்டது. ஆனால் அந்த பணி இன்னும் முடியப்படவில்லை. இருந்தாலும் என்ன காரணம் என்று பார்க்கிற போது டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச், அதே போல் எலக்ட்ரிசிட்டி, இது போன்ற பிரச்சனைகள் நிரம்ப இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ஓரளவுக்கு வருகின்ற நேரத்தில் இப்பொழுது புதிய பிரச்சனையாக அந்த மரங்களை வெட்டக்கூடாது என்று ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மரங்களை வெட்டக்கூடாது என்று ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அதுவும் நமக்கு தெரிவித்திருக்கின்றது. எனவே இதையெல்லாம் சரி செய்கின்ற வகையிலே நம்முடைய பொதுப்பணித்துறை செயலர் மரியாதைக்குரிய முத்தம்மா IAS அவர்களை சந்தித்து நான் பேசிய வகையில் அவர்களும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அழைத்து பேசினார். பிறகு நம்ம IFS அதிகாரி மிஸ்டர் அருண் அவர்களையும் நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய அதிகாரி அவரையும் சந்தித்து பேசுகிறேன். எல்லோரும் இணைந்து ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த முடிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அரசாங்கத்தால். எனவே மரம் சார்ந்த பிரச்சனை நிச்சயமாக வேற ஓரளவுக்கு தணிந்து விட்டது. இப்போது மற்றபடி அந்த பணிகள் தொடங்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. சரியாக அந்த பணி முடிந்தால் சாலை அகலப்படுத்தி சாலையின் இருமருங்கிலும் நாம் சாக்கடை அமைக்கின்றோம். அந்த சாக்கடை வந்து மிகப்பெரிய ஒரு பார்வைக்கு அழகாகவும் இருக்கும், நடந்து செல்லுகின்றவருக்கும் அது பயனாக இருக்கின்ற காரணத்தால் அதை முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த பணியை துவக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய என்க்ரோச்மெண்ட் இருக்கிறது. அதையெல்லாம் என்க்ரோச்மெண்ட்டை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு தேவை. எனவே நீங்கள் ஒத்துழைப்பு தரவில்லை என்று சொன்னால் இந்த பணியை நான் இப்போ நிறுத்திவிட்டு நான் போய்விடுவேன் என்பதை போல ஒப்பந்தக்காரர் சொல்லுகிறார். எனவே தயவு செய்து அரசாங்கம் அதற்கான முயற்சிகளை எடுக்கிற போது கொஞ்சம் ஒத்துழைப்பு தர வேண்டும். நாங்களும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே பொதுமக்களுக்கு அதிகம் பாதிப்பு இல்லாமல் என்ன செய்ய முடியுமோ நாம் செய்ய வேண்டும். இது ஒரு பொதுவான காரியம். அந்த சாலை ஒரு மிக அழகான சாலையாக ஆக்குவதற்காக நாம் எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சி. அந்த முயற்சியிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பொதுமக்களுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பு தேவை. அதன் காரணமாக எல்லா கடைகளையோ அல்லது வீடுகளையோ நம்ம அகற்றி விடுவோம் என்பது பொருள் அல்ல. அது நீங்கள் யாரும் பீதி அடைய வேண்டாம். என்ன தேவையோ அதை நாம் செய்து கொடுப்பது நாம் நம்மை தயாராக்கி கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அந்த பணி துவங்கிய பிறகு பல்வேறு கட்டங்களில் மின்சாரத்தை நாம் துண்டித்து விட்டு, மின் இணைப்பை துண்டித்து விட்டு பணி செய்வோம். அப்படி செய்கிற போது வரக்கூடிய அந்த இடையூறுகளையும் பொதுமக்கள் பொறுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். செய்து முடித்துவிட்டால் அது ஒரு காரைக்காலில் ஒரு பிரதான சாலையாக இருக்கும் என்ற என்னுடைய நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டியவனாக நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.